மனியாக் அதுக்கேட் நன்கோன்காங்க நினைக்க அனசு அதுக்க இல்லை ி நம்னி வந்தோ சீட்டே கொள்ளி உம் நந்திங்க சேர்க்க சேர்க்கண்ட் கடை நோட ஒஸ்ட் ஹெங்க ஆஹ் புகரி ஆடசங்க ஆடஸ்தி நன்கே எஸ் அவமான நோட் மாத்தீன் அவரீங்க நீ எஸ் உருசா நீ எல்லாம் கொட்டமக்குளக்கார இல்லே மகன் சிந்தனை இல்ல உம் தோழ்த்தி வந்தாக்கு மத்த அவ்வளோ மோசேன் மாவ நாளே இதனை நானே ஆ மணிக்கு கால் இட் நானே நோட ஆஹ் மாத்தீன் நோடக்கன் ஆட்ட மாட்டு அந்தி அத்தி பைபெகி நாட்ட மா அய்யோடீ கூட நான் கிடைவண்டி அது நோட்கொண்ட சீரிகி அம்மனி ஹோகி அம்மனி ஆஸ்தி எல்லா மாத்தி நம்ம மாவுன்னா நான் கண்ட்ரோல் இட நம்ம மக்கள் நானும் நோட்கி நானுக்கு தூடுவிட் அவ்வோங்கில் தப்பிடுங்க இதை பிரீத்தும் பிரீத்தி தப்பியர் தலையத்த பிரீத்திண்டே நம்மப்பா நம்ம நான் மரியாதை தகுதியா நோட் தலை நான் கண்டத அதுக்கொருமா ஏனா ரேக்க நீ நாட்டி எல்லா நான் ஐடியா கே கொடுத்து நான் பி எச் டி பட்னி ஆஹ் எட்டோ நம்ம மகளு எட்டோ மந்தி ஐடியா கொட்டினி அவ்வளோ நோட் ஊட்டா முன்னாடி நீல்லோன் க அந்த எல்லார்த்தா நீட் ಅಕ್ಕ ಏನು ನಾನು ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಎಲ್ಲ ಮಾಡ್ತೀನಾ ನನಗೆ ಎಲ್ಲ ಗೊತ್ತಿತಾ ಅಂದಳು ಸುಮ್ಮನೆ ಚಿಂತೆ ಮಾಡ್ತೀನಿ ನೋಡಿ ಯವಾ ನೀನು ಯವಾ ಆರಾಮಾಗಿ ಯಾಕೆ ಚಿಂತೆ ಮಾಡ್ತೀವಿ ಬಿ ಯವಾ ನನ್ನ ಸಂಗಟಾ ನಿಮಗೆ ಏನು ಗೊತ್ತು ನಾಳೆ ನೀವು ಲಗ್ನ ಆಗ್ರಿ ಲಗ್ನ ಆಗಿಂದ ಮಕ್ಕಳು ಹಡರು ಗಣಮಣಿ ಕಳ್ತಿದ್ದಲ್ಲ ಆಗ ನನ್ನ ಸಂಗಟಾ ನಿಮಗೆ ಗೊತ್ತಕ್ಕಿತಿ ನಮ್ಮವ ಯಾವಾಗ ಕಾತಿದ್ಲ ಅಂತ ಅವಾಗ ಗೊತ್ತಕ್ಕಿತಿ ನಿಮಗೆ ಅದಕ್ಕೆ ಇನ್ನೊಮ್ಮೆ ಬಾ ಖಾಲ ಬೇಕು ಈಗ ಈ ಹೇಳೋದು ಸೀನ್ ಮುಗಿಸಿ ಊಟಕ್ಕೆ ಬಾ ಹೊಟ್ಟಷ್ಟು ಬಾ ಬೇ ಮನಿ ನೋಡ್ಬೇಯವ ಎಷ್ಟು ತನ್ನಗೆ ಐತಿ ಆ ಯಾಕ ಲೋಗ್ ಲೋಗ್ ಊಟ ಮಾಡಿ ತನ್ನ ಮುಕ್ಕೋಬರ್ದ್ವಿ ಬರೇ وانا ಚಿಂತಿನೆ ಮಾಡ್ತಿ ನೋಡ್ಬೇಯವ ಯವ ನೀ ಎತ್ತುಂತಾಂತು ಅಂದ್ರಾ ಮುಂದೆ ಆಗೋದು ತಡೆಯಕ ಆಗಂಗಿಲ್ಲ ಈಗ ಆಗೋದುನು ತಡೆಯಕ ಆಗಂಗಿಲ್ಲ ಆಗೋದು ಏನಾಗಬೇಕು ಕಾಲಕ್ಕೆ ಸರಿಯಾಗಿ ಆಗಿ ಹಾಕಿರ್ತತಿ ಇದಕ್ಕೆ ಅತಿ ಬೇಯವ ಸಮಾಧಾನ ಮಾಡ್ಕೋಬೇ ಚಂದಗ ಬಾಳೆ ಮಾಡಿದ್ರ ಬಿ ಸಿವ ಯವ ಅವರ ಅತ್ತಿ ಚಂದಗೆ ಇಟ್ಕೊಂಡ್ರೆ ಸಾಕು

இக்கூர் மணி விட்டு வரப்போக்கா எதிரி ஒர்க் கரீத்திங்க சும் ஆஹ் மணி எல்லா ரம் பட்ட ரமாயணா இதன்துமரு மொதலக்க மாதாத்தி சனக்காகி சனக்கி கோடுச்சித்து ஏன் கசீரந்தீர்ணாங்க மாதாத்தார அவ் தெளி கேவா பரவாய் மாடுவா நம் அக்கி நங்க சரி நீட்டிக்கு நான் இட்டமாங்க அண்ணாணா ಯಾವ ರಶ್ಮಿ ಬಗ್ಗೆ ಯಾಕೆ ಚಿಂತೆ ಮಾಡ್ತಿ ಈಗ ಅವ್ರ ಅತಿ ಬೆಳಕಿದಳಾ ಅಂತ ಹೇಳಕ್ಸ್ಕೊಂಡಿದ್ದು ಆಕಿನ ಕೈಯ ರೈಯ ಹುರಿದ ಐತಿ ಆಕಿ ಕಂಡ ಜಮ್ಮು ಕಾಶ್ಮೀರ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ನಂತ ಅವ ಯಾಕೆ ಕೆಡ್ಸ್ಕೊಂತಿ ಏ ಸುಮಿತ್ರಿ ಊಟ ಮಾಡಿ ಹೇಳ ಹುಡುಗರು ಆಟ ಕರಿಕತವ ಹೆಣ್ಮಕ್ಳನು ಎಷ್ಟು ದಿನ ಇಟ್ಕೊಂಡ್ರ ರೀನು ಲಗ್ನ ಮಾಡಿಂದ ಅವ್ರ ಮನಿ ಕಳ್ಸಬೇಕಾ ಇದು ಜಗತ್ತಿನ ನಿಯಮ ಅಲ್ಲ ನೀನು ಲಗ್ನ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬಂದಿಲ್ ஆகி நான் லக்ன மாட்டி இன்னொரு பாரவனு உம்னாச்சி இன்னொந்தி அல்ல ஒன்னு நான் நோட இல்ல நோடி சரோஜி ஃபோன் எத்தி நகத்தின் நெகனி கூட நெகனிட்டு நோடில்

ನಂಗೆ ಊಟ ಪಾಠ ಏನು ಬೇಡವಾ ಒಂದಿಟ್ಟು ರಾಗಿ ಹಿಟ್ಟು ಹಾಕೊಂಡು ಒಂದಿಟ್ಟು ಆಂಬ್ಲಿ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೆ ಅದನ್ನ ಕುಡಿದು ಬಿಟ್ಟಿನಿ ನಂಗೆ ಊಟ ಬೇಡ ಹ್ಮ್ ಅದು ಮತ್ತೆ ಚಿಟ್ಟಂಗಾಗತ್ತೆ ಮಧ್ಯಾಹ್ನ ಸಜ್ಜಿ ರೊಟ್ಟಿ ಪಜ್ಜಿ ರೊಟ್ಟಿ ತಿಂದಿನ ಬೇಡ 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 ಪಲ್ಯ ಅದು ತಿನ್ನಲ ಅದು ತೊಂದರೆ ಆಕತಿ ಅಕ್ಕ ಒಂದಿಟ್ಟು ಇಟ್ಟ ಮಾಡ್ಕೊಂಡು ಕುಡ್ದೀನಿ ನೀವು ಊಟ ಮಾಡುವ